அறிவற்றவனே, யார் அவனுக்குரிய சிம்மாசனம்? எப்பேற்பட்ட சிம்மாசனம்? இந்த சிம்மாசனத்தில் அமர்வதற்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கிறது? இது எப்பேற்பட்ட சிம்மாசனம் தெரியுமா? நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்பேற்பட்டது?
வெள்ளி மலை எந்த மலை, வேதம் படைத்த மலை.
வெள்ளிமலை எங்கள் மலை, மலை
வெள்ளி மலை எந்த மலை, வேதம் படைத்த மலை. வேதாந்தம் பேச வேண்டாமே ஆடடே பிரம்மா, வேதாந்தம் பேச வேண்டாமே ஆடடே பிரம்மா, வேதாந்தம்.
ஏதோ பேச வேண்டாம்.
என்னுடைய மலையோ வெள்ளி மலை, என்னுடைய சிம்மாசனமோ வெள்ளி சிம்மாசனம். நான் ஏறக்குறைய காலை என்று சொல்லக்கூடிய ரிஷிப வாகனம். இந்த சிம்மாசனத்தில் அமர்வதற்கு உனக்கு என்னதான் தகுதி இருக்கிறது?
அடே மாமா, உன்னுடைய மலையோ வெள்ளி மலை, என்னுடைய மலை என்ன மலை தெரியுமா?
ஆமா,
தங்கமலை எந்த மலை, தரணியை போற்றும் மலை.
தங்கமலையா உன்னுடையதா?
தங்கமலை எங்கள் மலை, தரணியில் போற்று மலை.
ஆமா, தங்கமலை எந்த மலை, தரணியை போற்றும் மலை. வீணாக பேச வேண்டாமே என் மாமாவே.
வீணாக பேச வேண்டாமே.
மாமா, உன்னுடைய மலையோ வெள்ளி மலை, என்னுடைய மலையோ தங்கமலை. வெள்ளியை காட்டிலும் தங்கம் உயர்ந்தது. இதிலே சிவத்தை விட பிரம்மன் தான் உயர்ந்தவர்.
எனது வெள்ளி மலை, உனது தங்கமலை. இந்த சிவத்தை காட்டிலும் இந்த பிரம்மம் இருந்ததா?
உண்மைதான் மாமா.
அடா பாவி, எதிரே நின்று கொண்டிருப்பது யார் என்று தெரியாமல் என்னை பார்த்து சிவமே என்று அழைக்கும் அளவுக்கு, அடே என்று அழைக்கும் அளவுக்கு உனக்கு அகந்தை அதிகமாகிவிட்டது.
மாமா, உங்களுடைய வாகனம் என்ன வாகனம்?
என்னுடைய வாகனம் காலை வாகனம்.
காளை வாகனம்.
ஆமா,
என்னுடைய வாகனம் என்ன வாகனம் தெரியுமா?
என்ன வாகனம்?
என்னுடைய வாகனம் அன்ன வாகனம்.
ஓஹோ,
பாலையும் நீரையும் ஒன்றாக வைத்தால் பாலை மட்டும் தனியாக பிரித்து காட்டக்கூடியது.
அப்படியா?
அதனால் இந்த பிரம்மன் தான் உயர்ந்தவன்.
ஓஹோ, எனது சாதாரண புள்ளை தின்னக்கூடிய காளை வாகனம்.
உண்மைதான்.
உனது பாலையும் தண்ணீரையும் ஒன்றாக கலந்து வைத்தால்
பாலை மட்டும் தனியாக பிரித்து காட்டக்கூடியது.
தண்ணீரை மட்டும் வச்சுட்டு காட்டக்கூடியது உன் வாகனம்.
ஆமா,
எனது தரையிலே ஊர்ந்து செல்லக்கூடியது உனது
வானத்தில் பறக்கக்கூடியது.
வானத்துல பரப்படா. அளவு கால் வந்தால் அர்த்தராத்திரியில் குடிபிடிக்கணும். அதுபோல இருக்கிறது உங்களுடைய வார்த்தை.
மாமா, உங்களுடைய வேலையை என்ன வேலை?
என்னுடைய வேலை எண்பது கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் படியளக்கக்கூடியதுதான் என்னுடைய வேலை.
உங்களுடைய வேலையை படியாக்கக்கூடியது.
ஆமா, என்ன வேலை?
என்னுடைய வேலை என்ன தெரியுமா? என்னுடைய வேலையை படைக்கக்கூடியது. நான் படைத்தால் மட்டுமே உங்களால படியளக்க முடியும். அதை புரிந்து கொள்ளுங்கள்.
நீ படைக்கவில்லை எனில் எனக்கு படியளக்கிற வேலையே இல்லை.
உண்மைதான்.
அட பாவி, என் ஒருவனுக்கு மட்டும் நான் பஞ்சமுகம் இருக்க வேண்டும். நான் அமரக்கூடிய சிம்மாசனத்தில் அமர்ந்ததோடு மட்டுமல்லாது எனக்கு செய்யக்கூடிய பதிமுறையை ஏற்றுக்கொண்டது அதை விட மிகப்பெரிய தவறு அல்லவா?
இனி கட்டிக்கிறவனுக்கும் மாற்றானுக்கும் வித்தியாசம் தெரியாமல் பதிவுஜை எனக்கு செய்ய வேண்டியது உனக்கு செய்தால் என்னுடைய மனைவி. தெய்வங்களுக்கே இப்பேற்பட்ட சோதனை என்றால் பாருலகத்திலே வாழக்கூடிய பாமர மக்கள் எல்லாம் ஏமாத்திரம். ஆகையால் இப்பேற்பட்ட தவறு இனி இந்த பூ உலகிலும் நடக்கக்கூடாது. ஆகையால் உனக்கு ஒரு வரம் தரப்போகிறேன்.
என்ன வரம் மாமா?
இனி இந்த பூ உலகிலே நீ படைக்கக்கூடிய ஜீவராசிகள் ஒவ்வொன்றும் ஒன்றை போல் மற்றொன்று இருக்கவே கூடாது. நிறத்தாலோ உருவத்தாலோ உடல் உறுப்புகளாலோ மச்சத்தாலோ தழும்புகளாலோ மறுக்களாலோ ஒன்றை காட்டிலும் மற்றொன்று வேறுபட்டதாகத்தான் இனி நீ படைக்க வேண்டும். இரட்ட பிறவியாக இருந்தாலும் ஏதாகிலும் ஒரு மாற்றத்தை வைத்துத்தான் நீ படைக்க வேண்டுமே தவிர ஒரே உருவத்தை கொண்டு நீ படைக்கக்கூடாது. இது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வரம். இருந்தாலும் தவறு செய்தவன் எவனாக இருந்தாலும் தகுந்த தண்டனையை அனுபவிக்க தீர வேண்டும் என்பது விதி அல்லவா? நீ செய்த தவறுக்கு தண்டனை என்ன தெரியுமா?
என்ன மாமா?
என் ஒருவனுக்கு மட்டும்தான் பஞ்சமுகம் இருக்க வேண்டும். உனது ஐந்தாவது முகம் இப்பொழுதே கிள்ளியேறிய போகிறேன்.